குறிப்பாக வந்து இந்த போராட்டத்தில் வந்து சிங்கள ஊடகங்கள், சிங்கள சில மக்களும் நிற்கணும் என்று நான் கவனித்தேன். இந்த இதில் வச்சு பார்த்தது இதில் வந்து சிங்கள ஊடகங்கள் வந்து நிறைய பேர் வந்து காணொலி எடுத்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் நிறைய சிங்கள ஊடகங்கள் எல்லாம் வந்து நின்று காணொலி எடுத்து கொண்டிருக்கிறோம்.
අතුරුදහන් වූවන් පිළිබඳව සමාජය තුළ අවධානය යොමු කිරීම.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கணக்கு நினைக்கிறோன்னு பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா முன்னால் வந்து சங்கிலியன் சிலைக்கு முன்பாக தான் நிற்கிறோம். ஏன்னு பார்த்தோம்னா இங்கே வந்து ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெற்று கொண்டதாக வந்து செம்மணியில கண்டெடுக்கப்படுற மனித எலும்பு கூடலுக்கு வந்து ஒரு சர்வதேச விசாரணை வேணும். அங்கே அந்த ஒரு இனப்படுகொலைக்கு வந்து சர்வதேச விசாரணை வேண்டும் என்று கோரி வந்து ஏற்கனவே நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கு. இன்றைக்கு வந்து ஒரு கையெழுத்து போராட்டத்தோட வந்து ஒரு பேரணியும் வந்து நடைபவனி ஒன்றும் வந்து நடக்க போகுது. அதை வந்து கிட்டு பூங்கால ஆரம்பிச்சு semmani வரைக்கும் வந்து போக போயினா அதான் நீங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய மக்கள் வந்து கொண்டே இருக்கிறேன். இன்னும் வந்து மக்கள் வந்து கொண்டே இருக்கிறேன். இப்போ கையெழுத்து வந்து நடந்து கொண்டு இருக்கு. பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நிறைய பேர் நிற்கணும். கையெழுத்து வந்து வச்சு கொண்டிருக்கணும். கொஞ்சம் இதில் வந்து நடைபவனி ஆரம்பிக்கும். அதில் வந்து உங்களை தொடர்ந்து போட்டுக்கொள்கிறேன், நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட ஒரு இருநூறு என்ற எண்ணிக்கை வந்து நினைவு கொண்டிருக்குது செம்மணியில் கிடைத்த எலும்புக்கூடு என்ற எண்ணிக்கை வந்து அதில் வந்து அதுக்கு ஒரு விசாரணை கட்டாயம் தேவை என்றதுக்காக தான் இந்த இது வந்து நடந்து கொண்டிருக்குது. அது என்ன மாதிரி நடக்குதுன்னு உங்களை தொடர்ந்து காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் வேறு காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நான் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, நீங்கள் இதை வந்து இரண்டாவது காணொலியாக பார்ப்பீங்க. இப்போ நேரம் வந்து பத்து நாற்பத்தைந்து அப்படி இருக்கு. இன்னும் வந்து நடைபவனி வந்து ஆரம்பிக்கப்படவில்லை. இதால் போகிற மக்கள் நிறைய பேர் வந்து கையெழுத்து எல்லாம் போட்டு போயினோம். கையெழுத்து இதில் வந்து நடந்து கொண்டு பாருங்க. இதெல்லாம் காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நாங்கள் அப்படி நடைபவனியை வந்து தொடர்ந்து இதில் காட்டிக்கொள்கிறேன். நான் உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன். ரெண்டு கரையில வந்து ஆக்கள் வந்து கையெழுத்து போகிற வார ஆக்கள்கிட்ட வாங்கி போயினோம். சில மக்கள் வந்து நின்று வச்சுட்டு போயினோம். நிறைய பேர் வந்து உள்ளே போய் நிற்கணும். உங்களுக்கு உள்ளே காட்டிக்கொள்கிறேன். இவ்வளோ மக்கள் தொகை பாருங்க. நிறைய மக்கள் நின்று சைன் எல்லாம் வச்சுட்டு தான் போயினோம். நீங்கள பார்த்தீங்கன்னா நான் முதல் காட்டினு பார்க்க நிறைய மக்கள் வந்து நிற்கணும். அதே வந்து உங்களுக்கு காட்டுறேன். முதல் வந்து ஒரு குறைவாக தான் இருந்தது. இப்போ வந்து இன்னும் நிறைய மக்கள் எல்லாம் உள்ளுக்கு பூங்காக்குள்ளே எல்லாம் நிற்கணும். அவர்களையும் வந்து காட்டுறேன் பாருங்க. இங்கே நிறைய மக்கள் இங்கே எல்லாம் பதாகைகள் எல்லாம் ஏந்தினபடி நிறைய மக்கள் நிற்கணும்.
முல்லைத்தீவு கேப்பாப்பிலவில் இராணுவத்தினர், கடற்படையினர், விமானப்படையினர் என்று சொல்லி அவியல் இன்னும் நூற்றி தொண்ணூறு ஏக்கர் காணி, மக்களுடைய காணி இன்னும் விடக்கூடிய நிலைமையில இருக்கு. ஆனால் அந்த மக்கள் இன்றைக்கும் அகதியாக தான் வேறு இடங்கள்ல இருக்கு. அந்த மக்களுடைய காணி விடுறதுக்கு என்று ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்க நேற்று டிசிசி மீட்டிங்கில் கொண்டு வந்து தங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காணி விமானப்படையோட அண்டிய பகுதியில் வேணுமென்று கேட்டது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது சபையில் அதை தடுத்து ரெண்டால் இப்போ யாரோட நீங்கள் சண்டை பிடிக்கிறீர்கள் என்று கேட்டாங்க. மற்றது மக்கள்கிட்ட காணி விடே இல்லை, மக்களுக்கு விட்ட காணியை அந்த காணியில் விவசாயி ஏற்கனவே இப்போ விவசாயம் செய்து கொண்டு தான் இருக்கிறார். அந்த காணியையும் பிடுங்குறாண்டா இது என்ன இது என்ற கேள்வியை கேட்டு பொதுமக்கள் அவ்வளோ பேரும் இதுக்கு மறுப்புன்னு சொல்லி நேற்று கூட்டத்தில் தீர்மானம் எடுத்து அந்த காணி வழங்கலாண்டு அதை தெளிவுபடுத்தி விட்டாங்க. அது வழங்கப்படாண்டு நம்புகிறோம். அல்லது அத்துமீறி அவியல் எடுக்கிறேன்டா அது பிறகு பார்த்துக்கணும் நாங்கள்.
மற்ற இன்னும் ஒரு கேள்வி இந்த இடத்துல உங்களுக்கு கேட்க விரும்புகிறோம். இந்த ஜன- நடப்பாண்டில் இருக்கும் இந்த அரசாங்கம் தற்பொழுது தென் தென்னிலங்கையில் அதிகமான கைதுகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில இந்த தமிழினத்துக்கு செய்யப்பட்ட மாபெரும் ஒரு மனித அஹ், புதைகுழிகள் மற்றது மனித அஹ், கொலைகள் சம்பந்தமாக அ- அர- அரசு நடவடிக்கை எடுக்குமா?
நிச்சயமாக தம்பி, இது நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் முதல் முதல் ஜனாதிபதியை சந்திக்கல கூட இந்த கோரிக்கையை நாங்கள் வச்ச நாங்கள் நாங்கள் வச்ச கோரிக்கைன்னா எங்களுடைய தீர்வு காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்குரிய விடிவுகள் அல்ல அதற்குரிய தீர்வுகள், மற்றது சிறையில் இருக்கிற கைதிகள், எங்களோட நிலப்பறிப்புகள், இது உட்பட தான் நாங்கள் கதைக்கிறது கூடுதலாக. அப்போ அந்தபடி எங்களை கதை கேட்க உறுதிமொழி தந்தவர் தாங்கள் இப்போ தான் வந்து ஒரு கொஞ்ச நாளாகுது, அதுக்குள்ள நாங்கள் நிச்சயமாக இந்த விடயங்களை கவனம் எடுப்போம் அவர் கருத்து சொன்னவர். இதை தவிர இப்போ மோசமாக தான் போய்கொண்டிருக்கு. இப்போ புதகுழிகள் என்று பார்க்க முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் புதகுழி ஐம்பத்தி ரெண்டு பொடிகள் இனங்காணப்பட்டு அதன் அறிக்கை கூட வந்துட்டுது, உங்களுக்கு தெரியும். ஆனால் அது போக நான் ஏற்கனவே சொன்னான், இந்த விடயத்தில் வட்டுவாகல் பகுதியில் முழுமையாக கையளிக்கப்பட்டவர்கள், அடுத்த முகாம்களில் கையளிக்கப்பட்டவர்கள், கடலில் கை கைது செய்யப்பட்டவர்கள், இதை தவிர வெள்ள வேன்கள் மூலமாக கடத்தப்பட்டவர்கள் என ஏராளமானவர்கள் அந்த ஏராளமானவர்களை அவர்களின் உறவுகள் தேடிக்கொண்டுதான் இருக்குது. இன்றைக்கு எத்தனையோ தாய்மார் இறந்து விட்டோம், அதுக்குள்ள கூட தேடிக்கொண்டுதான் இருக்கணும். இன்றைக்கு கூட அது சம்பந்தமான மிகப்பெரிய ஒரு போராட்டம் இங்கே ஆயத்தமாகி கொண்டிருக்குது. இந்த நேரத்தில் நான் இப்போ கதைச்சு கொண்டிருக்கேன். இதில் semmani புதவழி என்றது இவியன்ற கொடூரமான இதயத்தை, கொடூரமான சிந்தனைகளை, கொடூரமான எண்ணங்களை இப்ப வெளிச்சத்துக்கு காட்டியிருக்கு. கடவுள் இருக்கிறார் தம்பி, கடவுள் இருக்கிறபடியாலான் இது உண்மையில பாருங்க, semmani புதகுழின்ற விஷயமும் சரி, அல்லது கொக்குத்துடாய் புதகுழின்ற விடயமும் சரி, தற்செயலாக ஏற்பட்டு தான் கிண்ண இதுக்காக திட்டமிட்டு கிண்டப்படையில்லை, உங்களுக்கு தெரியும். இதுபோல எங்களுடைய வடக்கு கிழக்கு எங்கேயும் புதகுழிகள் உங்களுக்கு தெரியும் பல இடங்கள்ல. அப்ப இதுகளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்ன்றதுக்கான அத்திவாரங்களை கன தடவை போட்டு கொண்டு வரோம். நானும் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் பல தடவை கதைச்சிட்டோம், கதைச்சு கொண்டிருப்போம். இன்றைக்கு போராட்டத்திலையும் ஈடுபடுறோம், இன்னும் போராடுங்கள். இது மாவட்ட ரீதியாக எங்களோட எட்டு மாவட்டத்திலையும் இது நடந்து கொண்டிருக்குது. இப்போ இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலையும் மட்டக்களப்பிலையும் இது நடக்குது. இதுக்கு ஒரு தீர்வு தரத்தான் வேணும். சர்வதேசம் இதை பார்க்கணும். சர்வதேசம் இங்கே வந்து ஒரு போடி போக்கா எங்களை பேக்காட்டலாம் அல்லது ஏமாற்றலாம் என்ற எண்ணக்கூடாது. சர்வதேசம் இப்படி ஒரு அநியாய படுகொலைகள் எங்களோட இடத்துல, தமிழ் ஈழத்துல எங்களோட இடத்துல நடந்திருக்கின்றதை உணர்வோம். தமிழ் இடத்துல இப்படி நடந்திருக்கின்றதை உணர்வோம். அவர்கள் ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்குவோம். சர்வதேச நீதி வேணும் என்று தான் நாங்கள் கேட்கிறோம். நீதி வேணும், அதுல சர்வதேச பொறிமுறைகள்லாம் எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் தான் கேட்கிறோம். இதைத்தான் இந்த அம்மாமாரோ அப்பாமாரோ அல்லது உறவுகளோ எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கோம். இந்த வகையில இதுக்கு நீங்கள் எங்களை ஏமாற்ற முடியாது. இல்லாட்டிக்கு எங்களை அழிச்சு விடுங்க. உங்களை வடக்கு கிழக்குல இருக்கிற எல்லாரையும் அழிச்சு விடுறேன்னா சர்வதேசம் ஏற்கனவே எங்களுக்காக போராடின ஆட்களை உங்களுக்கு தெரியும், இளைஞர்களை இந்த போராட்டத்தை தூண்ட வச்சது இலங்கை அரசாங்கம். ஆரம்பத்துல போராடி இல்லை, பிறகுதான் இவியலை ஏமாத்தி கொண்டிருக்க கொண்டிருக்காம போராடின. அந்த போராட்டத்தை அங்கீகரித்தபடியால தான் நீங்கள் பேச்சுவார்த்தை மேடைக்கு கூட அழைச்ச நீங்கள். அப்படி இருக்கேக்க பிறகு பயங்கரவாதிகள் என்று சொல்றீங்க. இதெல்லாம் என்னது ஏமாத்து வேலைகள் என்று புரியவில்லையா? இப்ப சர்வதேசம் எந்த மாதிரி வேற நாடுகளோடு சேர்ந்து விடுதலை புலிகள்ன்ற அதாவது விடுதலை புலிகளை ஒடுக்கினதோ உங்களுக்கு தெரியும், மௌனிக்க பண்ணதோ, அந்த வகையில எங்களோட மக்களுக்கான தீர்வை சரியான முறையில தரணும், சர்வதேசம் தலையிடணும் என்றதான் இந்த மக்கள் கோரிக்கை, எங்களோட கோரிக்கை.
சரி, நன்றி.
அதில் பார்த்தீங்கன்னா தீபமேத்தி தண்ணீரம் பாருங்க.
கிட்டு பூங்காவிலிருந்து semmani வீதி வரை ஊடாக semmani சிந்துப்பாத்தி மயானம் வரை எமது இந்த பேரணியை கொண்டு செல்வதற்கு அனைத்து உறவுகளும் எந்த விதமான வேறுபாடுகளும் இன்றி இதில் ஒற்றுமையாக பயணித்து ஒரு வரிசை கிரமமாக நாம் செல்ல வேண்டியிருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்துக்கு முன்னிலையாக இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் உறவுகளை முன்னிலைப்படுத்தி அதைத் தொடர்ந்து மற்றவர்கள் எந்தவித குழப்பங்களுமின்றி இந்த போராட்டத்தை முன்னெடுக்க எல்லோரிடமும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
இன்று பதினைந்து பதினாறு வருடங்களை கடந்தும் எமது உறவுகளுக்கான நீதியை சர்வதேசத்திடம் கோரி நிற்கின்ற தாய்மார்களாகிய நாம் இன்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினால் வடக்கு கிழக்கிலே மாபெரும் எழுச்சி பேரணியாக எமது உறவுகளுக்கான நீதி கோரி நாங்கள் போராடி வருகின்றோம் என்பதனை இந்த இடத்திலே எமது உறவுகள் ஒன்றிணைந்து எமக்கான பூரண ஆதரவை தந்து எந்த விதமான குழப்பங்களும் இடையூறுகளும் இல்லாமல் சர்வதேசத்துக்கு நீதியை கோரி சர்வதேசத்தின் ஊடான ஒரு நீதி பொறிமுறைக்கு நாங்கள் செல்வதற்காக இந்த பயணத்தை தொடர்கின்றோம். இதுக்கு ஆதரவு தந்த அனைத்து உறவுகளும் வரிசை கிரமமாக இந்த கிட்ட பூங்காவிலே இருந்து semmani வளைவு வரைக்கும், semmani Manitha puthai kuli வரைக்கும் செல்வதற்கான ஆதரவை நீங்கள் எங்களுக்கு தந்துதவ வேண்டும் என்று அன்பாக வேண்டுகின்ற இந்த இந்த போராட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் தாய்மார்களாகிய நாங்கள் எங்களோடு எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை பயணிக்க வேண்டி வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட வட்டுவாகலிலே வைத்து கையளிக்கப்பட்ட ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்து செல்லப்பட்ட விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டு குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். எங்கே?
பூங்காவிலிருந்து semmani வீதி வரை செல்வதனால் இந்த ஊர்தியானது ஊர்தியானது முன்னுக்கு செல்லும் சென்ற பின்பு எமது உறவுகள் அதை தொடர்ந்து செல்லலாம் என்பதை நாம் இந்த உறவுகளிடம் நாம் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பேரணியை ஒழுங்குமுறையாக கொண்டு செல்வதற்கு அனைவரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து எனவே தயவு செய்து இந்த பேரணியை நாங்கள் ஒழுங்காக கொண்டு சென்று சர்வதேசத்திடம் ஒரு நீதி கேட்பதற்காகவே நமது இனத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காகவும் நாம் ஒரு தமிழினமாக வாழ்வதற்கு நாம் ஒரு ஒரு அணியாக சென்று அந்த semmani வீதி வரை செல்ல வேண்டி இருப்பதனால் எல்லோரும் அமைதியாகவும் ஒழுங்குமுறையாகவும் இந்த பேரணியை கொண்டு செல்வதற்கு பங்களியுங்கள்.
வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த
குறிப்பாக வந்து இந்த போராட்டத்தில் வந்து சிங்கள ஊடகங்கள், சிங்கள சில மக்களும் நிற்கணும் என்று நான் கவனித்தேன். இந்த இதில் வச்சு பார்த்தது இதில் வந்து சிங்கள ஊடகங்கள் வந்து நிறைய பேர் வந்து காணொலி எடுத்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் நிறைய சிங்கள ஊடகங்கள் எல்லாம் வந்து நின்று காணொலி எடுத்து கொண்டிருக்கிறோம்.
අතුරුදන් වූවන් පිළිබඳව සමාජය තුළ අවධානය යොමු කිරීම, සමාජය තුළ කතා බහට ලක් කරවීම තමයි ඒ අරමුණ වෙලා තියෙන්නේ. ඉතින් මේ ආකාරයෙන්
கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்டு கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்டு வேண்டும் வேண்டும். கொண்டை கடத்தி செல்லப்பட்டு வீடு வீடாக இழுத்து செல்லப்பட்டு.
பார்த்தீங்கன்னா எங்களை முன்னால் வந்து ஊர்தி வந்து போய் கொண்டிருக்க, பின்னால் வந்து காணாமல் ஆக்கப்பட்ட அந்த உறவுகளும் பொதுமக்களும் வந்து சேர்ந்த ஒரு நடைபவனி ஒன்று செய்து கொண்டு வருகிறோம். கோஷங்களும் எழுப்பி கொண்டு அதான் நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கீங்க. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தோம்னா கிட்டு பூங்காலேருந்து ஆரம்பித்து semmani வரைக்கும் போக போகுது. நீங்கள் அப்படியே தொடர்ந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அவ்வளோ மக்கள் வந்து வெளியே நிற்பாங்க. காணாமக்கப்பட்ட போட்டோக்களோட வந்து பதாகைகளும் வந்து ஏற்றி கொண்டு நிறைய மக்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். போராட்டம் நடைபவனி போகிறால வந்து பின்னால் வாகனங்களும் குறிப்பிட்ட வாகனங்கள் வந்து பொறுமையாக நின்று போய் கொண்டிருக்கிறோம். நேராக போக முடியாத சந்தர்ப்பம் இருக்கால் வந்து சுற்றி தான் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.